வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நாலாயிர திவ்ய பிரபந்தம். Tnpsc தேர்வில் அடிக்கடி இதிலிருந்து கேள்விகள் வந்துகிட்ருக்கு. இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை ஆழ்வார்கள் அவர்களால் பாடப்பட்டது தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் மொத்தம் பன்னிரெண்டு பேர். அவர்களால் பாடப்பட்ட மொத்த பாடல்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதமுனி. அதற்கு பெயரிட்டவரும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லி இந்த நூலுக்கு பெயரிட்டவரும் இந்த நூலை தொகுத்த நாதமுனியால் தான் பெயரிடப்பட்டது. இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட தமிழ்மறை, திராவிட சாகரம், இனிய தீந்தமிழ் பணுவல், அருந்தமிழ் பணுவல், இதெல்லாம் இதற்கு வழங்கும் வேறு பெயர்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை நான்கு பகுதிகளாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒன்று முதல் ஆயிரம், இரண்டு பெரிய திருமொழி, மூன்று திருவாய்மொழி, நான்கு இயற்பா அப்படின்னு சொல்லிட்டு நான்கு தலைப்புகளாக இதை ஸ்பிளிட்டப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த நூலை தொகுத்த நாதமுனியினுடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இதில் மொத்தம் இருபத்தி நான்கு நூட்கள் இருக்குது. இந்த நூலை எழுதிய நூலாசிரியருடைய காலகட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வாருடைய காலகட்டம் கிபி எழுநூறு முதல் கிபி தொள்ளாயிரம் வரை. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார்கள் பன்னிருவர்னு சொல்கிறோம். ஆனால் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்ன சொல்கிறாங்கன்னா ஆழ்வார்கள் பத்து பேர்னு சொல்லி ஒரு பாடலில் சொல்கிறார். அதாவது பதின்மரும் பணித்த பாடல் அப்படின்னு சொல்கிறார். ஏன் இதை அப்படி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மாழ்வாரை கடவுளாக தொழுது பாடியவர் தான் மதுரை கவி ஆழ்வார். பெண்பால் புலவராக இருந்த ஆண்டாள் இருக்காங்களே, அவங்கள ஆழ்வாராகவும் அவர் கணக்கில் எடுத்துக்கல. அப்போ ஆழ்வார்கள் பத்து பேர் தான் அப்படின்னு சொல்லி பதின்மரும் பணித்த பாடல் அப்படின்ற பாடலில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சொல்கிறாரு. பெரும்பாலான வை வைணவர்களும் அதையே முன்மொழிகிறாங்க. ஆனால் ஆழ்வார்கள் பன்னிருவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒவ்வொரு ஆழ்வாரும் என்ன நூல் எழுதினார் அப்படின்னு பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட்டு பொய்கை ஆழ்வார். இந்த பொய்கை ஆழ்வார் வந்து பார்த்திங்கன்னா திருமாலுடைய, அதாவது பெருமாள் இருக்கார்ல, அவருடைய சங்கின் அம்சமாக பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதியது முதலாம் திருவந்தாதி. பூதத்தாழ்வார். இவர் வந்து பார்த்திங்கன்னா திருமாலுடைய கதாயுதத்தின் அம்சமாக பிறந்தவர். இவர் எழுதிய நூல் இரண்டாம் திருவந்தாதி. மூன்றாவதாக பேயாழ்வார். இவர் எழுதிய நூல் மூன்றாம் திருவந்தாதி. ஒவ்வொரு நூல்லையும் நூறு பாடல்கள் இடம்பெற்றது. இவர்கள் மூவரும் அடுத்தடுத்த நாட்களில் ஐப்பசி மாதத்தில் பிறந்ததாக சொல்லுவாங்க. இவங்க மூவரையும் முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? இவங்க மூவரும் ஓரிடத்துல சந்திச்சுக்கிட்டாங்க, திருக்காவலூர் என்ற இடத்துல. இதெல்லாம் Tnpscயில் அடிக்கடி கேள்வி கேட்டது. நான்கு. அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார். இந்த திருமழிசை ஆழ்வார் என்ன நூல் எழுதியிருக்கார் அப்படின்னு பார்த்துருவோமா? இந்த திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி. இதை சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான்முகன் திருவந்தாதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. திருச்சந்த விருத்தம். இந்த முதல் ஆழ்வார்கள் மூவருடன் சேர்ந்து திருமழிசை ஆழ்வார் திருக்காவலூர் என்ற இடத்துல மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து நம்மாழ்வார். இவர் எழுதிய நூல் திருவாசிரியம், திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. அடிக்கடி நமக்கு நம்மாழ்வாருடைய நூல்களை தான் Tnpscயில் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. அடுத்தது ஆறு மதுர கவி ஆழ்வார். இவர் எழுதிய நூல் வந்து பார்த்திங்கன்னா கண்ணினும் சிறுதாம்பு. நம்மாழ்வாரை கடவுளாக தொழுது பாடலை எழுதியவர் தான் யார்? பதிகம் எழுதியவர் தான் இந்த மதுரகவி ஆழ்வார். அடுத்ததாக ஏழு பெரியாழ்வார். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டது தான். இந்த பெரியாழ்வாருடைய மகள் தான் ஆண்டாள் நாச்சியார்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய நூல் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி. அடுத்ததாக ஆண்டாள் நாச்சியார், கோதை நாச்சியார் அப்படின்னு இவங்களை சொல்கிறாங்க. அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடிய பகுதி இதெல்லாம். அப்போ நல்லா படிச்சுக்கோங்க. ஆண்டாள் ஆண்டாள் எழுதிய நூல் தான் நமக்கு தெரியும், திருப்பாவை நாச்சியார் திருமொழி. திருப்பாவை நாச்சியார் திருமொழி. ஒன்பது தொண்டரடி பொடி ஆழ்வார். தொண்டரடி பொடி ஆழ்வார். இவர் எழுதிய நூல் திருமாலை திருப்பள்ளி எழுச்சி. அடுத்த திருப்பாணாழ்வார். இவர் எழுதிய நூல் அமலன் ஆதிபிரான் என்னும் பதிகத்தை பாடியிருக்கிறாரு. அமலன் ஆதிபிரான் பதிகத்தை பாடியவர் தான் இந்த திருப்பாணாழ்வார். பதினொன்று குலசேகர ஆழ்வார். இவர் ஒரு அரசன், ஸ்ரீரங்கத்தில் மூன்றாவது மதில கட்டியவர். இவர் எழுதியது பெருமாள் திருமொழி. குலசேகர ஆழ்வார் எழுதிய நூல் பெருமாள் திருமொழி. இதில் நூற்றி ஐந்து பாசுரங்கள் இருக்கு. ஐந்தாவது திருமொழியாக இது இடம்பெற்றிருக்கு முதலாயிரத்தில். அடுத்தது திருமங்கை ஆழ்வார். இவர் எழுதிய நூல் திரு குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம், பெரிய திருமடல், சிறிய திருமடல், திருவெழுக்கூற்றிருக்கை, பெரிய திருமொழி. திருமங்கை ஆழ்வார் எனும் அரசன் எழுதிய, இவர் அரசர், இவர் ஆழ்வாராகவும் இருந்தார். ஸோ இவர் எழுதிய நூல் தான் இந்த நூல்கள். பெரிய திருங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புகிற. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.